வணக்கம். என்னிடம் சிலர் இந்த 9ஆம் அதிபதி 10ஆம் அதிபதி சம்பந்தப்பட்ட தர்ம கர்மாதிபதி யோகத்தை பற்றி பேசுங்களேன் என்று பலரும் வற்புறுத்தினார்கள். இந்த ஜோதிடத்திலே நம்பிக்கை உள்ளவர்களுக்கு மட்டும் அடிப்படை விஷயங்களை தெரிந்தவர்களுக்கு ஆக இதனை தெரிவிக்கிறேன். பொதுவாக ஒன்பதாம் அதிபதியும் 10ஆம் அதிபதியும் பரிவர்த்தனை பெற்றாலும் இருவரும் சேர்ந்திருந்தாலும் தர்ம கர்மாதிபதி யோகம் உண்டாகிறது. லக்னத்திலிருந்து 9ஆம் அதிபதி, லக்னத்திலிருந்து 10ஆம் அதிபதி இவர்கள் ரெண்டு பேரும் சேர்ந்திருந்தாலும் இந்த யோகம் ஏற்படுகின்றது. இந்த யோகம் உள்ளவர்கள் வாழ்க்கையில் நல்ல நிலையிலே தான் இருக்கிறார்கள். காரணம், 9ஆம் அதிபதி யோகாதிபதியாக இருப்பதனாலும் 10ஆம் அதிபதி கர்மாதிபதியாகவும் ஜீவனஸ்தானத்திற்குரியவராக இருப்பதாலும் இந்த ரெண்டும் பரிவர்த்தனை பெறும்பொழுது பலம் பெறுகிறார்கள். பலம் பெறும்போது அடிப்படைத்தன்மை முற்றிலுமாக மாறி அவர்களுடைய வாழ்க்கை தாழ்வு இல்லாத நிலைக்கு கொண்டு செல்கிறது. அவர்களுடைய தொழில் எதுவாக இருந்தாலும் நல்ல தொழிலாக, நேர்மையான தொழிலாக அமையும். அதன் மூலமாக நேர்மையாக சம்பாதித்து வாழ்க்கையிலே முன்னுக்கு வருவார்கள். ஜீவனஸ்தானமும் பாக்கியஸ்தானமும் நல்ல நிலையில் இருக்க வேண்டும் என்பது விதி. அது இருந்தால்தானே வாழ்க்கை நன்றாக இருக்க முடியும். இந்த தர்ம கர்மாதிபதி யோகம் அமைந்தவர்கள் நல்ல நிலையில் இருப்பது மட்டுமல்லாமல் அவர்களுக்கு நல்ல மனை, வீடு, வாசல், நல்ல இல்லற வாழ்க்கை இவைகள் போன்றவைகள் எல்லாம் ஏற்படுகின்றன. மேலும் இந்த கோணாதிபதியும் பொதுவாக வந்து 1, 5, 9 லக்னாதிபதி, 9ஆதிபதி, 5ஆம் அதிபதி இவர்களெல்லாம் ஒன்று சேர்ந்து ஒரு இடத்தில் இருந்தாலே, எந்த இடத்தில் இருந்தாலும் சரி, 6, 8 இந்த இடங்களை தவிர வேறு எங்கே இருந்தாலும் வந்து அவருடைய வாழ்க்கை வந்து நிச்சயமாக உயர்ந்த நிலைக்கே தான் செல்லும்.
சிலருக்கு அந்த இருள் கிரகங்களான ராகு கேதுக்கள் சேர்ந்து இருக்கும். அந்த சேர்ந்து இருந்தால் அதனுடைய தன்மை மாறும். ஏன்னா இருளோடு இருக்கும்போது அந்த ஒளித்தன்மை கம்மியாக குறைவாகும் என்பதனால் அதனுடைய பலன்கள் கொஞ்சம் வேறுபடலாம். ஆனால் 1, 5, 9 ஆகிய இடங்களில் அதனுடைய அதிபதிகள் ஒன்றாக சேரும்பொழுது மிகச் சிறப்பான வாழ்க்கை ஏற்படும். அதில் ஒன்றும் சந்தேகமே இல்லை. இதை மட்டும் நாம் சாதாரணமாக நம்ம அவருடைய ஜாதகத்தில் அவர்களே கூட சாதாரணமாக பார்த்து கொள்ளலாம். இந்த லக்னாதிபதி எங்கே இருக்கிறது, 5ஆம் அதிபதி எங்கே இருக்கிறது, 9ஆம் அதிபதி எங்கே இருக்கிறது, 10ஆம் அதிபதி எங்கே இருக்கிறது என்று நீங்களே கூட பார்க்கலாம். எல்லோரும் சொல்வதுதான். இருந்தாலும் ஏன் இதை மட்டும் நான் அழுத்தம் திருத்தமாக சொல்கின்றேன் என்றால், இந்த ஸ்தானத்துக்கு உரிய அதிபதிகள் நல்ல நிலையிலே கெட்டு போகாமல் இருந்தால் அவர்கள் நன்றாக இருக்கிறார்கள், அரசு வேலையில் இருக்கிறார்கள், அல்லது எந்த தொழில் எடுத்தால் நேர்மையாக தொழிலை செய்து அதில் முன்னேறுவர்களாக இருக்கிறார்கள். வீடு வாசல், நல்ல வாழ்க்கை, நேர்மையான ஒரு வாழ்க்கை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இந்த அப்படிப்பட்ட யோகமாக இது அமைந்திருப்பதால் மற்ற யோகத்தை விட இதை முக்கியமாக கருதப்படுகிறது. இது பெரும்பாலும் 100ல் ஒரு ஜாதகத்தில் நிச்சயமாக இருக்கும். ஆனால் சிலருக்கு கெட்டி இருக்கும், சிலருக்கு சரியாக பலன் தராது. அது பல்வேறு காரணங்கள் உள்ளன. உதாரணத்திற்கு உபய ராசியான மிதுன ராசியை எடுத்துக்கொண்டு, மிதுன லக்னமாக எடுத்துக்கொண்டால் அதுக்கு ஏழாம் அதிபதியும் குருவும் பாதகாதிபதியாக வருகிறார்கள். சனியும் குருவும் 9ஆம் அதிபதியாகவும் 10ஆம் அதிபதியாகவும் வருகிறார்கள். இந்த சனிக்கு அஷ்டமாதிபதியினுடைய பலனும் வருகிறது. இந்த குரு கர்மாதிபதியாகவும் வருகிறார். அப்பொழுது அவர் ஒரு கலந்த ஒரு இருவருமே கலந்த ஒரு பலனை கொடுப்பார்கள். 9ஆம் அதிபதி 10ஆம் அதிபதி பொறுத்தவரையில், இந்த லக்னத்தை பொறுத்தவரையில் அவர்கள் எங்கு இருக்கிறார்கள் என்பதை பொறுத்து தான் அதனுடைய பலன் மாறும். பலமாக இருக்க வேண்டும். ஆனால் சேர்ந்து இருப்பதை விட தனியாக நின்று பலமாக நின்றால் நல்ல பலனை அந்தந்த திசைகளில் நடக்கும். இன்னொன்று, வெறும் 9ஆம் அதிபதி 10ஆம் அதிபதி சேர்ந்திருந்தால் மட்டுமே அத்தனை கிடைத்து விடும் என்று சொல்லிவிட முடியாது. அந்தந்த திசைகள் நடக்கும்போது தான் அது பலன் கொடுக்கும். குறைந்தபட்சம் நல்ல திசைகள் நடக்கும்போது அதனுடைய புத்தியிலாவது அது நல்ல நிலைக்கு கொண்டு செல்லும் என்பது மட்டும் உண்மை.
அதனால் எந்த யோகத்தை எடுத்துக்கொண்டாலும் அந்த திசைகளை நாம் எதிர்கொள்ள வேண்டும். அது அந்த திசைகள் வரும்போது தான் அதனுடைய பலனை கொடுக்கும். 1, 5, 9 ஆகிய ஸ்தான அதிபதிகள் நல்லா இருந்தாலே அந்த ஜாதகம் நல்ல ஜாதகம் என்பது தான் ஒரு உண்மையான கருத்து. மற்ற கிரகங்களுடைய அமைப்பையும் பார்க்க வேண்டும். எல்லா ஜோதிட நூல்களும் சொல்வதைப் போல கெட்டவன் கெட்டிலே கிட்டிடும் ராஜயோகம் என்பதைப் போல கெட்டவர்கள் வந்து கெட்டியிருந்தாலே அது யோகம்தானே. கெடுதல் இல்லாமல் நடக்கும், சராசரியாக வாழ்க்கையாவது இருக்கும் அல்லவா? ஆகவே தான் இந்த 9ஆம் அதிபதியும் 10ஆம் அதிபதியும் ஒவ்வொரு லக்னத்திற்கும் யாரும் வந்து கெடுதல் செய்வதில்லை. அது பாதகாதிபதியாக இருந்தாலும் வந்து அவர்கள் அதிகமாக கெடுதல் செய்வதில்லை. பாதகாதிபதியாக வந்தாலும் ஏனென்றால் குரு வந்து மிதுனத்துக்கு பாதகாதிபதியாக வருகிறார். இருந்தாலும் அதிகமாக அவர் கெடுதல் செய்வது இல்லை. இயற்கையை சுபராக இருக்கிறார். அவர் வந்து பாதகாதிபதியாக வருகிறார். ஜீவனஸ்தானத்துக்கும் உடையவராக வருகிறார். அவர் நல்லதையும் செய்வார், கெடுதலையும் செய்வதற்கு அவர் தயங்குவார். அவர் இருக்கின்ற இடத்தை பொறுத்து இருக்கின்றது என்பதனாலே பொதுவாக அனைத்து லக்னத்திற்குமே அந்த 9ஆம் அதிபதியும் 10ஆம் அதிபதியும் மிகவும் நல்ல நிலையிலே இருக்கிறவர்கள் நல்ல வாழ்க்கை அடைவார்கள் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். வணக்கம். தர்ம கர்மாதிபதி யோகத்தை பற்றி சொல்லும்பொழுது 9ஆம் இடம் 10ஆம் இடம் ஒவ்வொரு லக்னத்திற்கும் சொல்லுங்களேன் என்று சிலர் சொல்கிறார்கள். இது பெரும்பாலும் எல்லோருக்கும் தெரிந்தது தான். அவர்களுக்கு தெரியாதவர்களுக்காக மட்டும் இதை சொல்கிறேன். மிதுனத்திலேருந்து மிதுனம் ல என்று போட்டிருக்கும் அல்லவா, அதுதான் உங்களுக்கு லக்கணம். இப்போ மிதுனத்திலேருந்து எடுத்துக்கலாமா அல்லது இதிலேருந்து எப்போது எல்லாரும் சொல்வதைப் போல் மேஷத்திலேருந்து சொல்லலாம்னு நினைக்கிறேன். மேஷத்திலேருந்து எடுத்துக்கொண்டால் மேஷத்திற்கு மேஷ லக்னத்திலிருந்து, ராசியிலிருந்து இல்லை, மேஷ லக்னத்திலிருந்து குருவும் சனியும் 9ஆம் அதிபதியும் 10ஆம் அதிபதியாக வருகிறார்கள். அடுத்தது ரிஷபம் அல்லவா, ரிஷபத்துக்கு வந்து சனியும் சனியும் தான் அவர், ரெண்டுமே 9உம் அவர் தான், 10ஆம் அதிபதியும் அவர் தான். அடுத்தது மிதுனத்துக்கு சனியும் குருவும், கடகத்துக்கு கடக லக்னத்துக்கு குருவும் கடகத்திற்கு குருவும் செவ்வாயும், சிம்ம லக்னத்திற்கு செவ்வாயும் குரு சுக்கிரனும், கன்னிக்கு சுக்கிரனும் புதனும் அப்படியே மாறி மாறி வரும். துலாத்திற்கு புதனும் சந்திரனும் வரும். விருச்சிகத்துக்கு சந்திரனும் சூரியனும் வரும். தனுசுக்கு சூரியனும் புதனும் வரும். மகரத்துக்கு புதனும் சுக்கிரனும் வரும். கும்பத்துக்கு சுக்கிரனும் செவ்வாயும் வரும். மீனத்திற்கு செவ்வாயும் குருவும் வரும். இந்த கடகம் செவ்வாய், கடகம் அது சிம்மம், இந்த இரண்டு லக்னத்திற்கு மட்டும் மீனத்துக்கும் கூட செவ்வாய் மிகுந்த லாபத்தை கொடுக்கக்கூடியது. லாபம் என்றால் நான் யோகத்தை கொடுக்கக்கூடிய கிரகங்கள். அவர்களுக்கு செவ்வாய் தோஷமே இருக்காது. சிலர் வந்து செவ்வாய் தோஷத்தை பற்றி பலர் எனக்கு கேட்கும்போது நான் இந்த மீன லக்கணத்திற்கும் கடக லக்கணத்திற்கும் சிம்ம லக்கணத்திற்கும் பார்க்காதீர்கள், ஏன் நேரத்தை வீணடிக்கிறீர்கள் என்று நான் சொல்லுவேன். அடிப்படையிலே செவ்வாய் தோஷம் என்று சிலர் குழப்பிக் கொள்கிறார்கள். இதில் பல விஷயங்களை ஆராய்ந்த பிறகுதான் வந்து செவ்வாய் தோஷம் இருக்கிறதா இல்லையா என்று சொல்ல முடியும். அதை பற்றி தனியாக நான் வீடியோ போடுகிறேன், ஆடியோ போடுகிறேன். அதனாலே தர்ம கர்மாதிபதி யோகத்தை பற்றி வந்து சொல்ல வேண்டும் என்று பலர் சொன்னதனாலே தான் இதை நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். நிச்சயமாக இந்த யோகம் உள்ளவர்கள் ஒரு நல்ல நிலையிலே தான் இருப்பார்கள். அவர்கள் வாழ்க்கையிலே அவர்களுடைய செய்கின்ற தொழில் எதுவாக இருந்தாலும் அது நல்ல தொழிலாக இருக்கும், நேர்மையான தொழிலாக இருக்கும். தர்ம வழியிலே, நேர்மையான வழியிலே அவருடைய கர்மங்களை செய்வார்கள். அதன் மூலம் பொருளை ஈட்டுவார்கள். ஒரு ஸ்டாண்டர்ட் லைஃப் என்று சொல்கிறார்கள் அல்லவா, அந்த ஒரு லைஃப் அவர்களுக்கு அமையும் என்பதிலே எந்த சந்தேகமும் இல்லை. அதை மீண்டும் மீண்டும் வலியுறுத்தி நான் கொள்கிறேன். அனுபவபூர்வமாகவும் நான் பலரை பார்த்திருக்கிறேன். எனக்கு இந்த ஜோதிடத்திலே அனுபவம் ஏற்பட்டு 30 வருடங்களுக்கு மேலே ஆகிறது. எத்தனையோ ஜாதகங்களை நான் பார்த்திருக்கிறேன். அந்த பார்த்த ஜாதகங்களை எடுத்த உடனே நான் பார்ப்பது 1, 5, 9, 10 ஆகிய கிரகங்கள் ஆகிய இடங்களுக்குள்ள கிரகங்கள் எந்த இடத்தில் இருக்கின்றன என்பதை பார்த்து தான் மற்றதை பார்ப்பேன். அதிலே முக்கியமாக உள்ளது இந்த 9 10ஆம் இடங்கள் தான். லக்னாதிபதி பொதுவாக அது அஸ்திவாரம் சரியாக இருந்தால் தானே மற்றதெல்லாம் சரியாக இருக்கும். அது தனி, அதை பற்றி விரிவாக பின்னர் பார்க்கலாம். அது பல சொல்லி உங்களுக்கு அறிவுரை வழங்கியிருப்பார்கள். 9ஆம் அதிபதி 10ஆம் அதிபதி ஒவ்வொரு எந்த யாருக்கு எப்படி இருக்கும் என்பதற்காக அது தனியாக விரிவாக சொல்ல வேண்டும். இதில் பாதகாதிபதி என்று சிலர் குழப்புகிறார்கள். அதை பற்றி கவலைப்பட வேண்டியதில்லை. செவ்வாய் இருள் கிரகங்களான ராகு கேதுக்கள் மட்டும் சம்மந்தப்பட்டிருக்கிறதா, குரு பார்வை இருக்கிறதா என்பதை மட்டும் பார்த்த பிறகுதான் அதனுடைய பலம் என்ன என்பதை நாம் அறிய முடியும். இதில் எந்த கிரகங்கள் எத்தனை டிகிரியிலே இருக்கின்றன என்பதையும் நாம் கவனிக்க வேண்டும். அதனாலே பொதுவாக இந்த தர்ம கர்மாதிபதி யோகம் உள்ளவர்கள் யோகக்காரர்கள் தான் என்பதை உறுதியாக நாம் நம்பலாம்.